ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா தரமான சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அதாவது அந்த ஃபோட்டோஸை பார்க்கும்போதே கண்டிப்பாக வந்துட்டு அப்படியே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூவ்மெண்ட் இருக்குன்ற மாற்றுக்கிறதே கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு வந்து இந்த ஃபைனல், அதாவது ஃபைனலிஸ்ட் யார், இது டைட்டில் யார் வந்துட்டு வின் பண்ண போகிறாங்க அப்படின்ற நிகழ்வுகள் நடக்க போகிற விஷயங்களே நாலு மணிக்கு மேலே தான் வந்து அந்த ஷூட்டிங் ஆரம்பிச்சது. ஆரம்பித்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி வரவே இல்லை. இதுதான் உண்மை. அதை தான் நம்ம வீடியோலும் கொடுத்துருப்போம். ஸோ என்னடா இது வரவே இல்லையேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு ஒரு பக்கம் வருத்தமாகவும் ஒரு பக்கம் ஏக்கமும், அதை வச்சு ஒரு சில பேர் வந்து வந்துட்டாங்க, அங்கே இருக்காங்க, இங்கே இருக்காங்க, வரலை அப்படி இப்படின்னு வீடியோவில் போஸ்ட் பண்ணி இருக்கிற எல்லாருமே வந்து மன உளைச்சல் ஆக்கிட்டாங்க. குறிப்பாக விஜே பார்வதி ரசிகர்களை. விஜே பார்வதி ஹேட்டர்ஸ்க்கு சந்தோஷமாக தான் இருக்கும் எப்பா வரலன்னு, சரிங்களா? ஸோ ஃபைனலாக வந்துட்டு நம்ம விஜே பார்வதி வந்தாச்சு. வந்ததுக்கு ஒரு அத்தாட்சியாக அதை என்ன சொல்லுவாங்க, உறுதிப்படுத்துகிற மாதிரி வந்துட்டு கமருதீன் விஜய் பார்வதி ஒரு ஃபோட்டோவை போட்டு வேற லெவலில் வந்துட்டு ஒரு சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக எபிசோடு அந்த ஷூட்டில் ஆரம்பித்ததுக்கு அப்புறமா நடுவில் தான் வந்துட்டு நம்ம விஜய் பார்வதி வந்திருக்காங்கன்றது இங்கே ஒரு விஷயமே. ஸோ அதனால தான் நான் வந்துட்டு ஆக்சுவலாக கரெக்டான உறுதியான தகவல், ஏன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் விஜய் பார்வதி ரசிகர்கள் இருக்கீங்க. உங்களுக்கு தவறான ஒரு தகவலை கொடுத்துட்டு உங்கள் மன உளைச்சல் ஆளாக்குறதுக்கு நான் விரும்பலை. ஏன்னா நிறைய இடங்கள் நானே போயிட்டு ஒரு சில வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அப்படியா வந்துட்டாங்களா, நம்மளுக்கு அங்கே நியூஸே வரல, உள்ளே போய் பார்க்கும்போது அது ஏதோ ஒரு கதையை விட்டுட்டு இருக்காங்க. அதையும் வந்து நானும் விட்டு உங்களுக்கு அந்த ஒரு மனசை வந்து க இது பண்ண விரும்பலை. ஏன்னா நிறைய பேர் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஸோ அது நடந்துருச்சு. சூப்பர் சூப்பர் சூப்பர். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ பார்வதியோட என்ட்ரி எத்தனை பேருக்கு வந்து வயிற்றுச்சலை கொடுக்குதுன்றதை பார்த்தே ஆகணும் இன்னைக்கு. ஸோ என்ஜாய் பண்ணுங்கள். இன்னைக்கு அந்த ஃபினாலே ஷூட்டில் பார்க்கலாம். இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து ஃபினாலே ஆரம்பிக்க போகிறது. ஸோ என்ஜாய் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.